உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்த்துருந்தாக்க, இப்போ வரக்கூடிய சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு, அதாவது ஆங்கில தேதிக்கு மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சி ஆரம்பிக்குதுங்க. ஒரு ஜாதகருக்கு அதாவது பார்க்கும்பொழுது குரு பார்க்க கோடி நன்மை தரும் சொல்லுவாங்க. அப்போ குருவுடைய பார்வை உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிடப்படுங்க. அதாவது நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தினா ஆள் வரும், ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க. இந்த காலபுருஷ தத்துவப்படி நமக்கு 12 வீடுகளில் முதலாவது வர வீடு மேஷராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். மேஷ ராசியில் வரக்கூடிய இப்போ இந்த குரு பெயர்ச்சி பார்க்க இருக்கிறோம். இதுவரைக்கும் தன்னுடைய ராசியிலே சஞ்சாரம் செய்து வந்திருக்கிறார். தன்னுடைய வீட்டில் இருந்து சஞ்சாரம் செஞ்சார். இப்போ குருவுடைய பார்வை மேஷ ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். 2024 to 2025 ஆண்டு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி மேஷராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். கிரக நிலைகளை கணக்கிட்டு பார்த்தேமானால் எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார், அதை பற்றி பார்க்க இருக்கிறோம். உங்களுடைய ஜோதிடம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பதில் தரப்படுங்க. மேஷராசி குரு பெயர்ச்சி பலன்கள் மே மாதம் 1ஆம் தேதி 2024 முதல் மே மாதம் 13ஆம் தேதி 2025 வரை ஆண்டு வரை நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி காலம் மேஷராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். பொதுவாக மேஷராசியை பொறுத்த போது ரொம்ப ஸ்பீடு அதிகங்க. ரொம்ப அதாவது ஒரு விஷயத்தை செய்ய முடியும், கொஞ்சம் நிதானத்துடன் யோசித்து செய்வது எப்பயுமே நல்லா இருக்குங்க. இந்த குரு பெயர்ச்சி காலம் 2024 to 2025 ஆண்டு வரை நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி இதுவரை உங்கள் ராசியில் இருந்து உங்கள் ராசியில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் இனி உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கப் போகிறார். இந்த சஞ்சாரத்தின் போது குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 6வது வீடு, 8வது வீடு, 10வது வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டம். அந்த காலகட்டம் 6வது வீடு என்பது ருண ரோக சத்துருஸ்தானம், சரிங்களா? அப்போ 6ஆம் இடம் ரோகஸ்தானாதிபதி, 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானாதிபதி, 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தை பார்வையிட்டிருக்கிறார். அப்போ இந்த பெயர்ச்சி காலத்தை நீங்கள் விவேகத்துடன் செயல்பட போறீங்க. ஏற்கனவே ரொம்ப ஸ்பீடாக இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்கள் ஒரு விஷயத்தை பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் உட்காரக்கூடிய ராசிகள்.
இந்த புத்திசாலித்தனமாகவும் முடிவுகளை எடுக்க போறீங்க. பொருளாதார வளர்ச்சி ஏற்பட போகுதுங்க. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்குங்க. என்றாலும் இந்த ஆண்டின் இறுதியில் உறவில் சில போராட்டங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம். வெளிநாட்டிற்கு செல்லும் வாய்ப்பும் அலைமோத இருக்குதுங்க. உங்களுடைய கூட்டுத்தொழில் சிறப்பாக இருக்கும். ஊக வணிகம் மூலம் ஆதாயம் கிட்டும். உங்கள் மனதில் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உங்கள் அதிர்ஷ்டம் கூடி வர இருக்குதுங்க. இருப்பினும் அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி 2024 முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு வரை உங்களுக்கு நிதி வளர்ச்சி குறை இருக்குதுங்க. முன்பை விட குறைவான பணம் சம்பாதிக்க காலகட்டம் அந்த காலகட்டம். வருத்தப்பட வேண்டியதில்லை, கவலைப்பட வேண்டாம். குரு நன்மை தரும் கிரகம். எனவே இது உங்கள் குடும்பம் மற்றும் உடல் நல பிரச்சனைகளை ஏற்படும் பாதமாக விளைவுகளை கட்டுப்படுத்த இருக்குதுங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல குருவுடைய பார்வை விடுதுங்க. அதாவது ரிஷப ராசியில் இருந்து மேஷ ராசிக்கு அதோடைய பார்வை இரண்டாம் இடம். இதுவரைக்கும் மேஷ ராசியில் இருந்து 12ஆம் இடத்தில் பார்க்கக்கூடிய விரய குருவாக வலம் வந்தவர் ரிஷப ராசிக்கு இப்ப அவர் வீட்டிலே போய் தங்கி மேஷ ராசிக்கு இரண்டாம் பார்வை குடும்பத்தை பார்க்க இருக்கிறார். அப்ப இந்த பெயர்ச்சி காலத்தில் நீங்கள் கடின உழைப்பை போட்டுதான் ஆகணும், வேற வழியே கிடையாது. பொருள் மற்றும் செல்வம் சேர்க்க போறீங்க. தொழில் சிறப்பாக இருக்க போகுதுங்க. பொருளாதார ஆதாயங்களும் ஸ்திரத தன்மைக்கும் வழிவகுக்கும் காலகட்டம் அந்த காலகட்டங்க. சிறந்த முதலீடுகளை மேற்கொள்வீர்கள். உங்கள் கடின உழைப்பிற்கான நற்பலன்களை அனுபவிக்க போறீங்க. உங்களுடைய உத்தியோகம், உங்களுடைய நிதிநிலை, பொருளாதாரம், குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி இருக்க போய் பற்றி பார்க்கிறோம். அப்போ மேஷராசியும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரம் அது தொடர்ந்து பலன்கள் வந்து கொண்டிருக்கிறது. அப்போ உங்கள் உத்தியோகம் எப்படி இருக்க போகிறது? உத்தியோகம் செய்யக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய மேஷராசி நேர்களே, இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளி தர இருக்கிறார். உங்கள் தொழிலில் ஆபத்துகளை எடுக்கும் தைரியம் உங்களுக்கு இருக்குதுங்க. அப்போ நீங்கள் செய்யக்கூடிய தொழில் உங்களை ஆபத்து கொடுக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம். ஜாக்கிரதையாக இருக்கணும். கடன் தொல்லை குறையும். தொழிலில் போட்டியாளர்களை சமாளிக்கும் திறன் கூடும். நீங்கள் மன உறுதியுடன் செயல்பட போறீங்க. நீங்கள் தன்னம்பிக்கையுடன் பணிபுரிய போறீங்க. உங்கள் பணியிடத்தில் நீங்கள் சுதந்திரமான மனநிலையுடன் செயல்பட போறீங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய முடிவுகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்க போதுங்க. குடும்ப உறவு, காதல் எப்படி இருக்க போகிறது? இந்த மேஷ ராசியை பொறுத்தவரையும் குருவுடைய பார்வை இரண்டாம் இடத்தின் மீது விழுவதால் திருமணத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். வெகு நாட்களாக திருமணம் வரன் அமையவில்லை என்று ஏங்கியவர்கள் இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. உங்கள் தந்தையின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. இளைய உடன்பிறப்புகள் ஆதரவாக இருக்க போறாங்க. மூத்த உடன்பிறப்புடனான உறவில் கவனம் தேவைங்க. உங்களுடைய உடன்பிறப்புல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. ஏதாவது பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் எழும் என்ற எண்ணமும் தோடிக்கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம். குடும்பத்தில் அமைதி நிலவ ஈகோவை விட்டு கொடுத்து தேவைப்படும். அனுசரித்து நடந்து கொள்வது வேண்டியது அவசியமாகும். காதலர்கள் தங்கள் வார்த்தைக்கு கவனமாக இருக்க வேண்டும். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க சுமூகமான அணுகுமுறை வேண்டுங்க. உங்கள் துணையின் கருத்து மதிப்பு கொடுங்கள்.
உங்கள் துணையுடைய கருத்துக்கு மதிப்பு கொடுத்தா மட்டும்தான் இந்த காலகட்டம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி, அதாவது 2024 முதல் உங்கள் காதல் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் வர இருக்குது. கொஞ்சம் கூடுதல் கவனம் வேண்டுங்க. மேலும் சிலர் 2024 இறுதியில் பிரிவினையும் சந்திக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம். திருமண வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது மேஷராசி அன்பர்களுக்கு? இந்த குருவுடைய பார்வை திருமண வாழ்க்கையில் ஏதாவது சுபிட்சத்தை ஏற்படுத்துமா, இல்லை திருமணத்துக்காக காத்து கொண்டு வந்து நல்ல வரம் கிடைக்கப்பட்டு திருமணம் முடிக்க இருக்கிறீங்களா? இதை பார்க்க இருக்கும். குடும்ப வாழ்வில் அமைதி காணப்படும். ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானாதிபதி உங்கள் பார்வைக்கு விழ இருக்கிறார். உங்களுடைய ராசியின் மீது விழுவதால் வாழ்க்கை துணை வழி உறவுடன் சுமூக உறவு காணப்படுங்க. உங்கள் துணையின் அன்பையும் அரவணைப்பையும் நீங்கள் அனுபவிக்க போறீங்க. குழந்தை பேர் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பேர் கிட்ட இருக்குதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குதுங்க. அப்போ நிதிநிலை எப்படி இருக்க போகிறது? நிதிநிலையை பொறுத்தவரையில் இந்த பெயர்ச்சி காலத்தில் உங்கள் நிதிநிலை சிறப்பாக இருக்க போகுதுங்க. உங்கள் கருத்து பிறரால் ஏற்றுக்கொள்ளப்படும். நீங்கள் சிறந்த வருமானத்தை எட்ட போறீங்க. தொழில் மூலம் லாபம் வரும். உங்கள் முயற்சி மூலமாகவும் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். 2024 to 25 வரைக்கும் இந்த ஆண்டினுடைய பெயர்ச்சி காலத்தில் குடும்ப உறுப்பினருடன் சில பயணங்கள் அல்லது யாத்திரைகள் இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் பயணம், யாத்திரை, ஆன்மீக யாத்திரையெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த தொடர்பான செலவுகள் நீங்கள் சந்திக்க நேரும். அன்பார்ந்த மாணவ செல்வங்களுக்கு, பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயில இது சிறந்த காலகட்டமாகும். மாணவர்கள் பல நல்ல வாய்ப்புகளை பெற போகிறாங்க. வெளிநாட்டில் கல்வி பயில விரும்பும் மாணவர்கள் தங்களுடைய எண்ணம் ஈடேற காண்பீர்கள். சிலருக்கு கல்விக்கான கடன் தொகை கிட்டும். போட்டித் தேர்வுகளுக்கு அதாவது போட்டித் தேர்வு கொண்ட மாணவர்கள் தயாராக இருப்பவர்கள் இந்த காலகட்டம் வெற்றி அடைய கடினமாக உழைத்து கவனம் செலுத்த வேண்டுங்க. இப்படி இருந்தாவே உங்களுடைய போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று அரசு வேலையில் உறுதியாக இருக்கக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம். சக மாணவர்கள் நட்பாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. மேலும் நீங்கள் கல்வியில் சிறப்பாக செயல்பட போறீங்க. ஆரோக்கியம் இப்படி இருக்க போகுது. உடல் ஆரோக்கியம், ஆரோக்கியத்தை பொறுத்தவரையில் மேஷராசி என்பதற்கு குருவுடைய பார்வை உங்கள் மீது விடுவதால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகுதுங்க. அதனை தக்க வைக்க அதாவது சமச்சீரான உணவை உட்கொள்வது நல்லதுங்க. உங்கள் உணவு, காய்கறி, பழங்கள், பச்சை காய்கறிகள், உலர்ந்த திராட்சைகள், இந்த மாதிரி பழங்களை உட்கொண்டு உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இது எல்லாமே உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்க இருக்குதுங்க. பெரிய உடல்நல பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. ஆனால் சிலருக்கு உடல் எடை அதிகரிக்கலாம். மேலும் சிலர் அதிக கொழுப்பு மற்றும் இதய நோய்களால் பாதிக்கப்படக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டங்க. அதிக மன அழுத்தத்தை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். அதாவது வாழ்க்கையில் எதுவுமே நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சுபிட்சமாக இல்லை என்று இயங்கிற இந்த காலகட்டம் உங்களுடைய அழுத்தத்தை தவிர்க்க பாருங்கள். மன அழுத்தம் அதிகமாக இருக்குது. இது நாள்பட்ட நோய்களுக்கு வழிவகுக்கும். ஆரோக்கியம் சிறந்தது. செல்வம், உடற்பயிற்சி செய்வது மற்றும் முன்னேற்றம் நடப்பது ரொம்ப ரொம்ப அந்த காலகட்டம் நல்லதுங்க. மேஷ ராசியில் முதலாவது வர நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு கவனமாக இருப்பது, நிதி பொருளாதார விஷயத்தில் கொஞ்சம் சற்று கவனமாக இருப்பது, உங்கள் கூட இருந்தவங்களால் பிரச்சனை வரக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டங்க. அடுத்தது மேஷராசியில் பரணி நட்சத்திரம். பரணியில் பிறந்தவங்க போட்டித் தேர்வில் படித்து கொண்டு தயாரித்து வருபவர்களுக்கு போட்டித் தேர்வில் படித்து கொண்டு வந்த காலகட்டம் உங்களுக்கு வெற்றி அடைய கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது இருக்குங்க. உங்கள் சகமான நட்பாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. நீங்கள் கல்வியில் சிறப்பாக செயல்பட போகிறீங்க. உங்கள் கல்வி உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். உடல்நல ஆரோக்கிய தேவை. நிதிநிலை கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குதுங்க. மேஷராசியில் மூன்றாவது நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுக்கு அதாவது உங்கள் கருத்து பிறரால் ஏற்றுக்கொள்ளப்படுங்க. நிதிநிலை சிறப்பாக இருக்கும். வருமானத்தை ஈட்ட புது தொழில் உருவாக்க போகிறீங்க. அடுத்தது திருமண வாழ்க்கை இது வரைக்கும் இல்லாதவர்களுக்கு திருமண வாழ்க்கை கைகூடி வர இருக்குதுங்க. சுகமான உறவு. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும் இந்த காலகட்டம். நேயர்களே, மேஷராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய 3 நட்சத்திரக்காரர்களும் உங்களுடைய பலன்கள் தெரிந்து கொண்டீங்க. இப்போ பரிகாரம் என்ன அப்படிங்கிறத வச்சு பார்க்க இருக்கிறோம். பரிகாரத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்கள் அதாவது மேஷ ராசிக்குரியவர் முருகப்பெருமான். அப்போ சஷ்டி, கார்த்திகை விரதம் இது போன்ற நாட்களில் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதும் முருகன் பெருமானுக்கு அபிஷேகம் செய்து வருவதும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக காட்டுங்க. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் முருகா ஓம் சரவணபவா அப்படின்னு இந்த இது சொல்லுங்கள். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வியாழக்கிழமை பிறருக்கு இனிப்புகளை வழங்குவதும், வியாழக்கிழமை அன்று அனாதை இல்ல வீடு விற்றவர்களுக்கு பங்களிப்பை செய்வதும் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. அப்போ உங்களுடைய வியாழக்கிழமை அன்று தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வாருங்கள். குருவுடைய பார்வை இந்த காலகட்டம் நல்லா இருக்குதுங்க. தொடர்ந்து அதாவது அடுத்ததொரு நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி தொடர்ந்து. நன்றி, வணக்கங்க.